பாசிப்பயிறு அப்படின்னாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? இது வந்து முக அழகுக்காக நம்ம பயன்படுத்துறது. அப்படி இல்லைன்னா ஹேரோட நல்லா மெயின்டைன் பண்ணணும் ஹேரை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாசிப்பயிரை வந்து அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இது முகத்துக்கும் ஹேருக்கும் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் இது ரொம்பவே நல்லது பண்ணும். ஸோ நம்ம முன்னோர்கள் அதனால தான் இதை உணவே மருந்து அப்படின்ற லிஸ்ட்டில் பாசிப்பயிரையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பாசிப்பயிறு சுண்டல் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாசிப்பயிறு சுண்டல் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. பாசிப்பயிரை நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சமாக அது கூட சால்ட்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சிட்டோம்னா அவ்வளோதான். 2 விசில் வச்சாலே போதும், நல்லா வந்து சீக்கிரம் வெந்துடும். இதோட வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் என்னென்ன பயன்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தோம்னா இது வந்து ரொம்பவே டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கன்சீவாக இருக்க லேடிஸ் வந்து இந்த பாசிப்பயிரை டெய்லி அவங்களுடைய டயட்டில் சேர்த்துக்கணுன்னு டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு இதை நம்ம டெய்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு நிறைய ப்ரோட்டீன் கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹார்ட்டுக்கு கூட ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிளட் ப்ரெஷரை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பாசிப்பயிரை டயட்டில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ரெகுலராக இந்த பாசிப்பயிரை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் கூட சரியாயிரும். நம்மளுடைய ஸ்கின்னு ஹேருக்கு இது ரொம்பவே நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம ரெகுலராக இதை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது, காஸ்ட்லி கூட இல்லை. ஆனால் இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமானது. ஸோ இதை ரெகுலராக நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.